ஜெய் வாசவி. இன்று நவராத்திரி மூன்றாம் நாள் வாராகி அன்னை பூஜையில் ஸ்ரீ வாராகி அன்னை பாடல். பஞ்சமி திதியின் பரதேவதையே பக்கத்துணையிருப்பாள் பங்கஜவள்ளியே. பார் போற்றும் மன்னர்களின் வீரதீர துணையே பரந்தாமன் மடி அமர்ந்த வாராகியே. அன்னை லலிதாம்பிகையின் படை தளபதியே அசுரர் குலம் அழித்த ஆதிசக்தி நீயே. இச்சாசக்தி கிரியாசக்தி ஞான சக்தி தேவியே வலம் பல பொங்கி வர வாழ்த்துவாய் வாராகியே. சப்த மாதர்களில் நீயும் ஒருத்தியே மனதின் மமதையை வேறறுப்பாயே. வரங்கள் வாரி வழங்கும் அமுத சுரபியே வற்றாத ஜீவிதையே வாராகியே. நல்வரனுடன் வதுவை நீ சேர்த்திடுவாயே வஞ்சியரின் மஞ்சளிலே நீ கோவில் கொள்வாயே. வஞ்சமில்லா நெஞ்சினிலே மஞ்சமிடுவாயே வாழ்வாங்கு வாழ வைத்து வம்சம் தழைப்பாயே. முக்தி மோக்ஷத்தினில் மூழ்க வைப்பாயே உன்னில் கலந்து எம்மை கரைய வைப்பாயே. உருகி உறைந்து நிலைக்க செய்து பிறவியில்லா பெருவாழ்வு தருவாயே. ஸ்ரீவாராகி அன்னையே. பஞ்சமி திதியின் பரதேவதையே பக்கத்துணையிருப்பாள் பங்கஜவள்ளியே. பார் போற்றும் மன்னர்களின் வீரதீர துணையே பரந்தாமன் மடி அமர்ந்த வாராகியே. அன்னை லலிதாம்பிகையின் படை தளபதியே அசுரர் குலம் அழித்த ஆதிசக்தி நீயே. இச்சாசக்தி கிரியாசக்தி ஞான சக்தி தேவியே வலம் பல பொங்கி வர வாழ்த்துவாய் வாராகியே. சப்த மாதர்களில் நீயும் ஒருத்தியே மனதின் மமதையை வேறறுப்பாயே. வரங்கள் வாரி வழங்கும் அமுத சுரபியே வற்றாத ஜீவிதையே வாராகியே.